Hi friends, welcome back to ES Appu tailoring. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சாரியில் இருந்து தான் நம்ம எப்போவுமே ப்ளவுஸ் கட் பண்ணி எடுப்போம். அந்த ப்ளவுஸ் கட் பண்ணி எடுத்த பிறகு சில பேருக்கு வந்து இப்போ ஒல்லியாக இருக்கவங்களுக்கு அது வந்து நம்ம சாரி சுருக்கு நிறைய வரும், நீட்டாக இருக்கும். இதே இது கொஞ்சம் குண்டாக இருக்கவங்களுக்கு வந்து அந்த சுருக்கு வராமல் நமக்கு வந்து சாரியோட லென்த்து பத்தாமல் போகும். அதுக்கு நம்ம எப்படி வந்து ஸ்டிச் பண்ணி அந்த லென்த்தை வந்து கரெக்ட் பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி டெய்லரிங் வீடியோஸ் பார்க்கணுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம எந்த சாரீ நமக்கு வந்து லென்த்து பத்தாமல் இருக்கோ அந்த சாரீ இப்படி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நம்ம இடுப்பு சைடு சொருவக்கூடிய பக்கமாக எடுத்துக்கோங்க. முந்தான சைடு எடுக்காதுங்க, இடுப்பு சைடு சொருவக்கூடிய பக்கம் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நம்ம அந்த கரை மடித்து தச்சிருப்போம், அதில் ராங் சைடை வச்சுக்கோங்க. நம்ம கரை மடித்து எந்த சைடு தச்சிருக்கோமோ அந்த ராங் சைடை வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் இந்த மாதிரி ஏதாவது அந்த துணிக்கு சாரீக்கு மேட்ச் ஆகுறது மாதிரி ஏதாவது ஒரு துணி எடுத்துக்கோங்க. நான் லைனிங் எடுத்திருக்கேன். அது வந்து நமக்கு எவ்வளோத்துக்கு லென்த்து கம்மியாக இருக்கோ அந்த லென்த்துக்கு நீங்கள் அந்த துணியை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நம்ம வந்து லைனிங்கை வந்து உங்களுக்கு மேலே மட்டும் மடித்து தைச்சிக்கோங்க. நான் தைச்சிருக்கிறது மாதிரி மேலே மட்டும் லைனிங்கில் மடித்து தைச்சிக்கோங்க. கீழ் சைடு வந்து நம்ம தைக்க வேண்டாம். அடுத்து வந்து நம்ம சாரியோட துணியையும் லைனிங்கோட அந்த துணியையும் இப்படி சேர்த்து வச்சு நம்ம நார்மலாக ஒரு தையல் போடுவோம்ல ஸ்ட்ரைட்டாக, அந்த மாதிரி தையல் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நான் தையல் போடுற மாதிரி இந்த மாதிரி லைனிங்கையும் நம்ம சாரியையும் எடுத்துக்கோங்க. தையல் வந்து நமக்கு கெட்ட பக்கம் தான் போடணும், சாரியோட கெட்ட பக்கம் தான் போடணும். இந்த மாதிரி ரெண்டு துணியுமே சேர்த்து வச்சு ஸ்ட்ரைட்டாக ஃபஸ்ட்டு தையல் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி கீழேயும் அதே போல் ரெண்டு துணியுமே சேர்த்து வச்சு தையல் போட்டுக்கோங்க. நான் மேலே மட்டும் மடித்து தைச்சிருக்கேன். இங்கே பாருங்கள், மேலே அந்த கரை பக்கம் மட்டும் மடித்து லைனிங்கில் தைச்சிருக்கேன். கீழே வந்து தைக்கலை. கீழே ஏன் தைக்கலைன்னா நமக்கு வந்து அந்த துணி வந்து கரெக்டாக அந்த துணி சாரி கூட ஒரே அளவு வரணுங்கிறதுக்காக தைக்கலை. இப்படி ஸ்ட்ரைட்டாகவே எடுத்துக்கோங்க. எடுத்த பிறகு நமக்கு சாரி கூட இப்போ நம்ம அதை ஜாயின் பண்ணியாச்சு. எக்ஸ்ட்ரா துணியை ஜாயின் பண்ண பிறகு நம்ம இப்போ கீழே இன்னும் மடித்து தைக்கல, அதை வந்து மடிச்சிக்கலாம். நம்ம அந்த சாரீக்கு என்ன லென்த்து இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் இந்த லைனிங்கை மடித்து தைச்சிக்கோங்க. இந்த மாதிரி உள்ளே மடிச்சுக்கோங்க. நம்ம அந்த கெட்ட பக்கமே தான் மடிக்கணும். மடித்து இப்படி மடிச்சுட்டு அந்த ஓரத்தோட தையல் போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம எவ்வளோ வீதிக்கு தேவையோ அந்த வீதிக்கு நம்ம வந்து மடிச்சுக்கலாம். மடிச்சுட்டு தையல் போட்டு எடுத்துக்கலாம்.
ஒரே அளவாட்டே மடிச்சுக்கோங்க, அப்போ தான் நமக்கு தெரியாது, நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கும். இப்போ ஃபுல்லாக தச்சு எடுத்தாச்சு. தச்சு எடுத்த பிறகு நமக்கு பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தான் நீட்டாக இருக்கும். ஒரே அளவாக வந்திருக்கும். சாரியும் அந்த லைனிங்கும் ஒரே அளவாக வந்திருக்கும். அடுத்து வந்து சாரியில் நம்ம அந்த சாரியும் லைனிங்கும் ஜாயின் பண்ண துணி வந்து நமக்கு மேலே எலும்பிட்டு இருந்த மாதிரி இருக்கும். அதை அப்படியே நம்ம லைனிங் சைடே சேர்த்து வச்சுட்டு நம்ம ஸ்ட்ரைட்டாக ஒரு தையல் போட்டுக்கலாம். பதிச்சு தையல் மாதிரியே போட்டுக்கோங்க. அப்போ நமக்கு அந்த துணி வந்து எலும்பிட்டும் நிற்காது, டிஸ்டர்பும் பண்ணாது. இந்த மாதிரி தையல் போட்டுட்டு எடுத்துக்கலாம். இவ்வளோ தான். நம்ம இதுக்கு பிறகு எதுவுமே பண்ணண்டாம், இவ்வளோ தான். அடுத்து வந்து இந்த சைடில் நம்ம அந்த முடியக்கூடிய பக்கம் வந்து நம்ம நார்மலாக சாரியில் மடித்து தைப்போம்ல, அந்த மாதிரி இந்த லைனிங்கில் உங்களுக்கு வந்து நமக்கு கட் பண்ண துணியாட்டு இருந்துன்னா நீங்கள் வந்து கரை மடித்து தைச்சிக்கோங்க. எனக்கு வந்து அந்த லைனிங்கில் நமக்கு ஃபோல்டு பண்ண மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி பட்டு தான் இருக்குது. அதனால் வந்து நான் கரை மடிக்கலை, அதை அப்படியே விட்டுருக்கேன். உங்களுக்கு கட் பண்ணியதாக இருந்தால் நீங்கள் வந்து கரை மடித்து தைச்சிக்கோங்க. இந்த மாதிரி தான் நம்ம ஜாயின் பண்ணணும். இது வந்து நம்ம எப்படி ஜாயின் பண்ணதுனால இந்த துணி வந்து நமக்கு வெளியே தெரியாது. ஏன்னா நம்ம உள்ளே தான் இடுப்பு சைடு தான் சொருவோம். சொருவும் போது இந்த துணிக்கு மேலே சாரியோட லேயர் வந்துடும். அதனால் அந்த துணி எதுவுமே தெரியாது. இப்போ ஜாயின் பண்ணி முடித்த பிறகு நான் காமிக்கிறேன் பாருங்கள். நமக்கு பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்து நான் லைனிங் ஜாயின் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேறு எந்த துணி வேணாலும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஆனால் சாரியோட கலர் மேட்ச் ஆகுறது மாதிரி இருக்கணும். பாருங்கள், நமக்கு நீட்டாக இருக்கும். இந்த மாதிரி தைக்கிறதுனால நீட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. Thanks for வாட்சிங். பாய்.